இன்றைக்கி நம்ம பார்க்குறது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்பை பற்றி. டொனால்ட் ட்ரம்ப் பத்திரிகையாளர் சந்திப்பில் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியா வந்து எங்களோட அமெரிக்காவோட பேச்சை கேட்டு ரஷ்யாவிடமிருந்து ஆயில் வாங்குவதை கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கிறதாக முடிவு செஞ்சுருக்காங்க. இது ஒரு நல்ல எதிர்காலத்தை இந்தியாவுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லி அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கூறியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் என்ன சொன்னார்னா, இந்தியாவிலிருந்து ஒவ்வொரு வருடமும் புது புது தலைவராக வராங்க. ஆனால் பிரதமர் மோடி மட்டும் எனது நீண்டகால நண்பர், அவர் மட்டும் நீண்ட காலமாக அங்கேயே தலைவராக இருக்கார். இது ஒரு மிக பெரிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து கூறியிருக்காரு. அடுத்து பார்க்குறது இந்தியாவை பற்றி. இந்தியாவின் வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் அமைச்சர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் எங்களுக்கும் இந்திய பிரதமர் மோடிக்கும் ட்ரம்ப்புக்கும் இடையே எந்த ஒரு ஃபோன் காலும் போனதாக எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி டபார்னு ஒரு போட போட்டார். இது என்னன்னு தெரியல, அமெரிக்கா தரப்பில் இதை எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. அது மட்டும் இல்லாமல் ஆப்கானிஸ்தானுக்கு எங்களது உதவி கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா ஆப்கானிஸ்தான் தன்னோட இறையாண்மையை பாதுகாக்கிறதுக்காண்டி போராடுது. பாகிஸ்தான் அதுக்கு பிடிக்கல, அதுக்கு நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. ஆப்கானிஸ்தானுக்கு இந்தியாவின் உதவி கண்டிப்பாக இருக்குன்னு சொல்லி இந்தியாவின் வெளியுறவு செய்தி தொடர்பாளர் கூறியிருக்காரு. அடுத்து பார்க்குறது உக்ரைனை பற்றி. உக்ரைன் என்ன செஞ்சுருக்காங்கன்னா, வாகனங்கள் போகிறதுக்காண்டி, அவங்களோட பாதுகாப்பு வாகனங்கள் போகிறதுக்காண்டி ட்ரோன் வந்து தடுக்கிறதுக்கு மேலே வந்து ஒரு ஆன்டி ட்ரோன் சிஸ்டத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. அந்த வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அவங்க போகிற வழி பூரா வந்து இந்த மாதிரி செட்டப் வந்து செஞ்சு வச்சுருக்காங்க. இதனால் ஒரு ட்ரோன் அட்டாக்லேருந்து அவங்க வந்து தப்பிக்கிறதுக்கான ஒரு முயற்சியாக இது கருதப்படுது. அடுத்து பார்க்குறது பாகிஸ்தானை பற்றி. பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையில தூரன் லைனில் நடந்த சண்டையில் எந்த ஒரு பாகிஸ்தான் ராணுவ வீரர்களும் கொல்லப்படலை அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் தெரிவிச்சிருந்தாங்க. ஆனால் கடந்த 72 மணி நேரத்தில் இஸ்லாமாபாத்துக்கு வந்து 114 இறந்த உடல்கள், பாகிஸ்தான் ராணுவத்தின் உடல்கள் வந்து வந்ததாக தகவல் வந்திருக்கு. அந்த வீடியோ காட்சியை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனல்னா RS Karuppasamy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம எந்த ஒரு அப்லோட் பண்ணுற வீடியோவும் உங்களை வந்து ரீச் ஆகும்.